mayilosai நேயர்களுக்கு வணக்கம். மயிலோசையில் பார்த்தீங்கன்னா நிறைய கோவில்களை பற்றி பார்த்துருப்போம். அந்த வரிசையில் navakailayam கோவில்களை வரிசையை நம்ம இனிமேல் பார்க்க போகிறோம். நவக்கிரக வரிசையில் 9 கோயில்கள் அந்த காலத்தில் கட்டப்பட்டு அதுக்கு நவகைலாயம்னு பேர் வச்சிருக்காங்க. அது எங்கே இருக்குன்னா papanasam, cheranmahadevi, kodakanallur, sangani, murapanadu, srivaikundam, thenthiruperai, rajapathy, senthipoomangalam அப்படிங்கிறது தான் அந்த 9 கோவில்கள் இருக்கிற இடம். போன பதிவில் பார்த்தீங்கன்னா நவகைலாயத்தில் இருக்கிற முதல் ஸ்தலமான சூரிய ஸ்தலத்தை பற்றி விரிவாக பார்த்தோம். அந்த சூரிய ஸ்தலம் எங்கே இருக்குன்னா திருநெல்வேலி மாவட்டம் பாபநாசத்தில் தான் இருந்து. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நவகைலாயத்தில் இருக்கிற chandran sthalam தான் பார்த்தோம். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் சேரன் மகாதேவியில தான் இருக்குது அந்த chandran sthalam. இதை பற்றி விரிவாகவே நம்ம பார்த்துட்டோம். இன்னைக்கு நம்ம நவகைலாயத்தில் இருக்கிற 3வது கோவிலான செவ்வாய் ஸ்தலத்தை பற்றி பார்க்க போகிறோம். எங்கள் சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பெல் பட்டன் அமைக்கிங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற எல்லா ப்ரோக்ராம்ஸும் உங்களுக்கு தவறாமல் வரும். வாங்க இப்போ நிகழ்ச்சிக்கு போவோம். போன பதிவில் பார்த்தீங்கன்னா நாம் செவ்வாய் ஸ்தலமான kodakanallur கோவிலை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ நவகைலாயத்தில் 4வது ஸ்தலமான ராகு ஸ்தலத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். எங்கள் சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பெல் பட்டன் அமைக்கிங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற எல்லா ப்ரோக்ராம்ஸும் உங்களுக்கு தவறாமல் வரும். வாங்க இப்போ நிகழ்ச்சிக்கு போவோம். நவகைலாயத்தில் 4வது ஸ்தலமான இந்த ராகு ஸ்தலம் எங்கே இருக்குது அப்படின்னா திருநெல்வேலியிலிருந்து 7 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது திருவேங்கடநாதபுரம். அது பக்கத்தில் இருக்க குன்னத்தூர் ஊரில் தான் இந்த sangani கோவில் இருக்குது. இந்த sangani கோவிலை தான் ராகு ஸ்தலம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பற்றி இன்னும் கொஞ்சம் விரிவாக நம்ம பார்க்க போகிறோம் இந்த பதிவில். இந்த கோவிலில் சுவாமி கைலாசநாதர் என்ற கோத பரமேஸ்வரரும் சிவகாமி அம்மனும் கிழக்கு நோக்கி அருள் பாலிக்கிறாங்க. இந்த கோவிலில் முன் மண்டபம், அர்த்த மண்டபம், நடு மண்டபம் அப்படின்னு 3 மண்டபங்கள் இருக்கு. கால சர்ப்பதோஷம், நாகதோஷம் நீங்கிறது மட்டும் இல்லாமல் வேலை வாய்ப்பில் ப்ரமோஷன் கிடைக்கிறது, புது வேலை கிடைக்கிறது, இந்த வேண்டுதல் எல்லாம் இந்த கோவிலுக்கு வந்து வழிபட்டு போனால் கண்டிப்பாக நடக்குது. அதே மாதிரி குழந்தை இல்லாத பெண்கள் இங்கே வந்து இந்த கோவிலை 3 தடவை சுற்றி வந்தால் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்குது. பெண்கள் தங்களோட வேண்டுதல்லாம் நிறைவேறின உடனே இங்கே வந்து பால் அபிஷேகம் செய்கிறாங்க. அது தவிர இங்கே வந்து என்ன நேர்த்திக்கடன் செய்கிறாங்கன்னா சுவாமி அம்பாளுக்கு அபிஷேகம் மட்டும் இல்லைங்க, வஸ்திரம் அணிவிச்சும் நேர்த்திக்கடன் நிறைவேற்றிக்கிடுறாங்க. முன் மண்டபத்தில் அம்மன் தெற்கு நோக்கி அருள் பாலிக்கிறாங்க. கருவறையில இருக்கிற கோத பரமேஸ்வரர் நெஞ்சில ஒரு சர்ப்பம் வடிவமைக்கப்பட்டிருக்கு. அது ராகு. லிங்கமா இருக்கும் இறைவனோட உடல்ல நாகம் இருப்பது தமிழகத்துல இங்க மட்டும்தாங்க. அது ரொம்ப விசேஷமானது.
இப்போ நம்ம இந்த கோவிலோட தல வரலாறை பற்றி பார்ப்போம். ஒரு காலத்தில் குன்னத்தூரில் வாழ்ந்து வந்த அரசன் தங்கியிருந்த இடம் பக்கத்தில் ஒரு அதிசயமான மரம் ஒன்று இருந்துச்சாம். அந்த மரத்தில் ஒரு வருஷத்துக்கு ஒரு பூ மட்டும்தான் பூக்கும், ஒரு பழம் மட்டும்தான் காய்க்கும். அப்படி அதிசயமான அந்த கனியை அரசன் மட்டும்தான் சாப்பிடுவாங்க. ஒரு தடவை ஒரு பொண்ணு தண்ணி எடுக்கிறதுக்காக அந்த மரத்து பக்கமாக குடத்தை இடுப்பில் வச்சுட்டு போய்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த மரத்தில் இருந்த பழம் அந்த பொண்ணு அந்த பக்கமாக போகும்போது அந்த பொண்ணு கொண்டு வந்த குடத்துல விழுந்திருக்கு. இது தெரியாத அந்த பொண்ணு வீட்டுக்கும் போயிட்டாங்க. அந்த மரத்துல பழம் இல்லை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட அரசன் தன்னோட காவலர்களை அனுப்பி வீடு வீடா போய் அந்த பழத்தை தேடிட்டு வாங்க, யார் எடுத்தான்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு ஒரு கட்டளையிடுறாரு. அதுக்குள்ள அந்த குடத்துல இருந்த தண்ணீரை எடுக்கும் போது தான் அந்த பழம் இருக்கிறதையே அந்த பொண்ணு பார்க்கறா. உடனே அந்த பொண்ணு அந்த அரசன்ட்ட கொண்டு போய் கொடுத்துடணும்னு சொல்லிட்டு கொண்டு போய் அரசன்ட்ட கொடுக்க வர்றாங்க. அந்த பொண்ணு பழத்தை திருடிட்டு தான் நம்ம கிட்ட இப்போ நல்ல பேர் எடுக்கிறதுக்காக திருப்பி கொண்டு வந்து அந்த பழத்தை கொடுக்குறான்னு நினைச்ச அரசன் கர்ப்பிணி பெண்ணுன்னு பார்க்காம அந்த மன்னர் அந்த பொண்ணு மரண தண்டனை கொடுக்க சொல்லி உத்தரவிடுறாரு. அந்த பொண்ணு சாகிற நேரத்துல நீதி இல்லாத இந்த ஊர்ல பெண்களும் குழந்தைகளும் பசுக்களும் தவிர மற்றது எல்லாமே அழியட்டும் அப்படின்னு சாபம் விடுறாங்க. அந்த சாபத்தினால தான் காலப்போக்கில் ஆண்கள் யாரும் அந்த ஊர்ல இல்லாம போனாங்க. அதுக்கப்புறம் பெண்களும் அந்த ஊரை விட்டு வெளியேற ஆரம்பிச்சாங்க. அந்த பொண்ணோட சாபத்தினால தான் அந்த பகுதியில பசுக்களை தவிர எல்லாமே பாம்புனால அழிய தொடங்குச்சு. நாளாக நாளாக பாம்புகளும் அதிகமாகிக்கிட்டே இருந்தது அந்த ஊர்ல. மீதி இருந்த ஒரு சிலர் யோசிச்சு சிவனை வழிபட ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறாங்க. இவங்களோட பக்தியை வந்து இறைவன் பார்த்துட்டு என்ன செய்யறாரு அப்படின்னா சாப நிவர்த்தி கொடுக்கலாம் அப்படின்னு விரும்புறாரு. அதனாலதான் ரோமச முனிவர் பிரதிஷ்டை செஞ்சு வழிபட்ட சிவலிங்கத்தை வெளிப்படத்த நினைச்சாரு. ஒரு தடவை பசுக்கள்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல தானா பால் சுரந்துகிட்டே இருந்திருக்கு. இதை பார்த்த மாடு மேய்க்கிறவர் பாண்டிய மன்னர்கிட்ட போய் சொல்றாரு. மன்னரும் இதை பார்க்கறதுக்காக நேர்ல வந்து அதிசயமா பார்த்துட்டு போறாரு. சிவபெருமானுக்கு இங்க கம்பீரமான கோவில் ஒண்ணு கட்டணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. உடனடியா அந்த இடத்த ஃபுல்லாத்தையுமே சுத்தம் செஞ்சு கோவிலை முறைப்படி கட்ட ஆரம்பிக்கிறாங்க. இந்த கோவில் கட்டினதுக்கு அப்புறம் தான் இந்த ஊர்ல இருக்கிறவங்களுக்கு சாப விமோச்சனம் கிடைச்சது அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோவில்ல இன்னொரு விசேஷமான ஒரு விஷயம் இருக்குது. அது என்னன்னா நில அளவுகோல் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இந்த ஊர்ல ஏற்படுற நிலம் சம்பந்தமான பிரச்சனைகளை தீர்த்து வைக்க இது பயன்படுறதா கல்வெட்டுல குறிப்பு இருக்குது. இந்த தல வரலாறு பார்த்தீங்கன்னா அந்த கோவிலுக்கு நீங்க போனீங்கன்னா செவரில் நமக்கு தெரிகிற மாதிரியும் புரியுற மாதிரியும் அழகா எழுதியிருப்பாங்க. நீங்க அதை படிச்சு கூட தெரிஞ்சுக்கிடலாம்.
அதிசயத்தோட அடிப்படையில் பார்த்தீங்கன்னா சிவலிங்கத்திலேயே நாகர் இருக்கிறது இந்த தலத்தில் மட்டும்தான். இது ragu sthalam. இந்த ragu sthalam Tirunelveli மாவட்டம் குன்னத்தூர்ல இருக்கிற சங்கானிங்கிற ஒரு இடத்துல தான் இருக்குது. இந்த கோவிலை நீங்கள் ஒரு தடவையாவது குடும்பத்தோட வந்து பார்த்து வழிபட்டுட்டு போங்க. உங்களுடைய தோஷங்கள்லாம் நிவர்த்தி ஆகி நீங்கள் சந்தோஷமா வாழலாம். அடுத்த பதிவில் நவகைலாயத்தில் இருக்கிற 5வது ஸ்தலமான வியாழன் ஸ்தலத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதுவரை நன்றி, வணக்கம்.